அதையும் தெரிந்து தெரியாதது போல சட்டமன்ற தேர்தலத்துடன் மீண்டும் ராமதாஸ் கையெழுத்து கொண்டு மக்களை நோக்கி வருவதை துடித்துக் கொண்டிருக்கிறார் போன முறை என்ன பண்ணாரு தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக தான் இந்த பத்து புள்ளி ஐந்து கையெழுத்து அவர் போராட்டம் பண்ணார் தேர்தல் அன்றை அறிவிப்பதற்கு காலையிலே சட்டமன்றத்திலே அவசர கோலத்தில் இந்த பத்து புள்ளி ஐந்துக்கான கொடுப்பதற்கு என்ன தரவுகள் இருக்கிறது என்பதை கூட காட்டாமல் கொடுத்த காரணத்திலிருந்து தான் நீதிமன்றத்தில் அது செல்லாது என்று அறிவித்தார்கள் நீதிமன்றத்தில் அப்போ கேட்ட கேள்வி இதை அறிவித்த அரசு இதற்கு என்ன சாத்தியக்கூறுகளை கொடுத்திருக்கிறது என்ன ஆதாரங்களை கொடுத்திருக்கிறது என்ன தரவுகளை கொடுத்திருக்கிறது என்று கேட்டதால் தள்ளுபடி செய்தார்கள் ஆதாரங்களை தரவுகளை ஆய்வு செய்தால் பத்து புள்ளி ஐந்து என்பது வன்னியர்களுக்கு தான் அமைகிறது என்பதை மிக தெளிவாக இதற்கு பிறகும் மீண்டும் பேசிக் நான் இந்த நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லிக் கொள்வேன் நீங்கள் வன்னியர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் இதையெல்லாம் ஊட்டகண்ட் நீங்க தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம் நீதிக்கட்சி அதனுடைய வழித்தோன்ற தலைவர் கலைஞர் தான் எம்பிசி சாப்பிடுத்து அதனை கவர்னர்களுக்கு பி பிசியாக யாக சேர்ந்தவர் வன்னியர்களை எம்பிசியாக ஆக்கியவர் எனவே இந்த இடஒதுக்கீடு எங்கெல்லாம் தேவைப்படுவதோ அங்கெல்லாம் பார்த்து பார்த்து பூர்வி செய்து கொடுத்தவர் அவருக்கு தெரியாத உங்களுக்கு எதுவும் தெரிந்துவிட போவதில்லை அதை கருதி இன்றைக்கு எங்களுடைய திராவிடமான முதலமைச்சரை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் எல்லா திட்டங்களையும் எங்கள் முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிவார் செய்து கொண்டிருக்கின்றார் செய்வார் எனவே அவரை தர குறைவாக விமர்சனம் செய்து கொள்ள செய்வதை டாக்டர் ராமதாஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் டாக்டர் அன்புமணி அவர்களும் முதல்வர் யார் அவருடைய தரம் என்பதை என்பதை உணர்த்துக் முதல்வரை பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்லி மோடி இந்தியாவே மோடி இந்தியாவே அமித்ஷா அந்த கூட்டத்தையே எதிர்த்து கேள்வி கேட்கின்ற வெறும் எதிர்க்கடியாக கொள்கை சித்தாந்த ரீதியாக எங்கள் கொள்கை காவல் எங்க கொள்கை

காலங்களில் அவர்களை எதிர்கொண்டு அவர்களுக்கு பதில் கூறி இயக்கம் மக்களிடையிலே சென்ற இயக்கம் வென்ற இயக்கம் தொடர்ந்து வென்று கொண்டிருக்கின்ற இயக்கம் திராம முறையற்ற